ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சிக்க போகிறோம் அப்படின்னா, அக்டோபர் மாதத்தில் மேஷராசிக்காரர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. மேஷராசிக்காரர்கள் எளிதில் மற்றவர்களை ஈர்ப்பாங்க. அவரோட பார்வையும் இவங்க மேலே இருக்கிற மாதிரி இவங்களோட பேச்சு இருக்கும். மேஷ ராசிக்காரங்க எதையும் ஆலோசனை செஞ்சு தீர்க்கமான முடிவை எடுப்பாங்க. ஒரு தடவைக்கு 10 தடவை யோசித்து நல்லதையும் கெட்டதையும் பிரித்து பார்த்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுப்பாங்க. மற்றவங்க இவங்க பேச்சு கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனாலேயே ஒரு சில இடங்களை பிரச்சனையும் இழுத்து விடுவாங்க. எதையும் துணிச்சலுடன் செய்து முடிக்கிறவங்க இவங்க. இதனால் பல நன்மைகள் இவங்களுக்கு வந்து சேரும். கிரக மாற்றங்கள் எப்படி இருந்தாலும் இவங்க வளைவு சுழிவுகளை அறிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வாழ்க்கையை நடத்துவாங்க. இந்த மாதத்தில் நல்லது கெட்டது, பிரச்சனை, சண்டை, பயம், வியாபார பெருக்கம், பணவரவு, சேமிப்பு, முதலீடு அப்படின்னு எல்லாமே கலந்து தாங்க இருக்குது. இந்த மாதத்தில் உங்களோட உடல் நிலையின் மீது கவனம் வைங்க. ஏன்னா மாத தொடக்கத்தில் இருந்தே சிறு சிறு உடல் தொல்லைகள் எல்லாம் இருக்கும். டாக்டரோட ஆலோசனை கேட்டு நீங்கள் நடந்துக்கிட்டால் எல்லாமே சரியாகிடும். பணவரவு அதிகமாக இருக்கும். ஆனாலும் உங்களோட அன்றாட மாத செலவு அப்படியே தான் இருக்குது. பணத்தை எப்படி சேர்த்து வைக்கிறது அப்படின்னு யோசித்து சேமிக்க பாருங்கள். பணத்தை சேமிக்கிறதுக்கு முதலீடு செய்யலாம், நகை வாங்கலாம், நிலம் அல்லது வீட்டு மனை வாங்கலாம், வீடு கட்டலாம். இது மாதிரி செய்கிறதுனால நம்மளோட பணம் சுப செலவாகி நம்மக்கிட்டேயே பெருகி இருக்கும். ஆமாங்க, மண்ணுலையும் பொண்ணுலையும் போட்ட பணம் என்றைக்கும் வீணாகாதுங்க. வேலையில் பணி சுமை அதிகமாக இருக்கலாம். பொறுமையாக இருந்து வேலையை பாருங்கள். அப்படி செய்கிறதுனால வேலையும் சீக்கிரம் முடியும். மேலதிகாரியும் உங்களை பாராட்டுவாங்க. சொன்ன நேரத்தில் வேலையை முடிச்சு கொடுங்க. நிதானமாக இருந்து. வியாபாரத்தில் சின்ன சின்ன நெருக்கடி வரலாம். நிலைமையை சமாளிக்க பெரிய லாபம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. வியாபாரம் பெருகும், நட்பு வட்டாரம் அதிகமாகும். இது உங்களோட வியாபார வளர்ச்சிக்கு உதவியாக இருக்குது. கனிவான பேச்சும் உறுதியான நம்பிக்கையும் வச்சு வெற்றி பெறுங்க. இது எல்லாமே உங்களோட பேச்சு திறமையில் தாங்க இருக்குது. உங்ககிட்ட பொறாமப்படுறவங்க, உங்களோட வளர்ச்சியை பிடிக்காதவங்க இவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் விடாமுயற்சி செஞ்சால் அதுலேயும் வெற்றி பெறலாம். சிறு சிறு சந்தேகம் இருந்தாலும் டீச்சர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. சோம்பேறியாக இருக்காமல் கொஞ்சம் படித்தா போதும், நல்ல மதிப்பெண்களை எடுப்பீங்க. நீங்கள் இன்னும் நல்லா படித்த வெற்றி உங்களுக்கு தான். குடும்பத்தில் கணவன் மனைவியிடம் மனக்கசப்பு, சிறு சண்டை இப்படி வந்தாலும் அதை அன்னைக்கு பேசி சரி செய்யுங்க. பேச்சு வார்த்தையில் கனிவும் காதலும் சேர்ந்து பேசும்போது சண்டையெல்லாம் மறைஞ்சிடுங்க. யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. அப்போ தான் அந்த இடத்துல சண்டை நீங்கி சமாதானம் இருக்கும். மௌனம் தாங்க புரிய வைக்கும் நம்மளோட காதலை. யார் என்ன சொன்னாலும் நீங்கள் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டா அந்த இடத்துல எந்த ஒரு சண்டையும் மனக்கசப்பும் வராது. நம்ம வாழ்க்கையோட ஆரம்பமும் இவங்க தான், முடிவும் இவங்க தான். கணவன் மனைவியை விட்டோ மனைவி கணவனை விட்டோ செல்ல முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ்க்கை அப்படிங்கிற அட்சய பாத்திரத்தை நிரப்புவாங்க. கணவன் மனைவி அந்யோன்யம்தான் பெரிய பிரச்சனைகள் கூட மிகவும் எளிதாக தீர்த்து வச்சிடுவாங்க.
வயதாகி நிறை வரும் நேரத்தில் கூட பிள்ளைகள் நம்மை பார்த்து கொள்ளுவாங்க அப்படின்னு நினைக்காம கணவனும் மனைவியும் சேர்ந்தே வாழ்க்கையை நடத்துவாங்க, யாரையும் எதிர்பார்க்காமல். குழந்தைகளையும் நம்ம நல்லா பார்த்துக்கணும். அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு தாங்க. குழந்தையோட விளையாடி பேசி நேரத்தை போக்குங்க. வேலையிலோ மனசிலோ கொஞ்சம் நெருடல் இருந்தாலும் குழந்தையின் சிரிப்பு சத்தம் அதை மாற்றிடுங்க. ஆமாங்க, குழந்தையின் தனி சிறப்பே அதனுடைய அழகிய சிரிப்பும் கள்ளமில்லா பாசமும் தாங்க. அப்பா அம்மா தான் அவங்களோட உலகம். நமக்கும் அப்படிதாங்க. திருமண பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களா நீங்கள்? இந்த மாதத்தில் அது நடந்து முடிஞ்சிடும். பல வருஷமாக பொண்ணு அல்லது மாப்பிள்ளை பார்த்தும் கிடைக்காதவங்களுக்கு கூட இப்போ கிடைச்சிடும். நிம்மதியாக இருங்க, எல்லாமே கைக்கூடி வரப்போகுது. திருமணம் இந்த மாதத்திலே நடக்கும். இல்லையினால் திருமணத்திற்கான தேதியை குறிப்பாங்க. திருமண வேலைகள் எல்லாம் சுமூகமாக நடக்கும். இல்லற வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். பல வருஷமாக குழந்தைக்கு ஏக்கப்பட்டு இருக்கீங்க, அது இப்போ நடக்க போகுது. ஆமாங்க, உங்களுக்கு இன்ப அதிர்ச்சி தரக்கூடிய, உங்களோட வம்சத்தை விருத்திப்படுத்தக்கூடிய உங்களுக்கு ஒரு வாரிசு வரப்போகுது. முழு ஆரோக்கியத்துடனும் கடவுள் ஆசையுடனும் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை வரம் தரக்கூடிய தெய்வங்களை வணங்கலாம். விரதம் இருக்க முடிந்தவர்கள் சஷ்டி விரதம் கூட இருக்கலாம். இந்த மாதத்தில் தான் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக இருக்கும். நீங்கள் நினைச்சது எல்லாம் விஷயமும் நடந்து வெற்றி தரக்கூடிய மாதமாகவே இது அமைஞ்சிருக்கு. புதுசாக எந்த ஒரு நட்பு வட்டாரமும் தேட வேண்டாம். அது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்தலாம். வெளியூர் பயணம் செல்லுங்க. இல்லைன்னா வெளிநாட்டுகளுக்கு வேலைக்கு செல்லுங்க. அப்படி இல்லைனாலும் வெளிநாடு ஆர்டர்களை ஏதாவது எடுத்து செய்யலாம். சுயதொழில் செய்பவர்கள் சிறு முதலீடு போட்டு தொடங்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. புதிய தொழிலில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். சிறு சிறு தொழில்கள் என 2-3 தொழில்களையும் கூட உங்களால் நிர்வாகம் செய்ய முடியும். அந்த திறமை உங்களுக்கு உள்ளது. கடன் வாங்காமல் உங்கள் உழைப்பினாலேயே நீங்கள் சீக்கிரம் முன்னேறுவீர்கள். தொழில் வளர்ச்சி உண்டாகும். வண்டி வாகனங்களை வாங்குற வாய்ப்பு கூட உண்டு. பார்த்து எந்த தவறும் செய்யாமல் நிதானமாக யோசித்து கலந்து ஆலோசனை செய்து வண்டியை வாங்குங்க. கவனமாக வண்டியை ஓட்டுங்க. வேகமாக செல்லாதீங்க. இரவு நேரத்தில் பயணத்தை மேற்கொள்ளாதீங்க. எப்போ வண்டியை எடுத்தாலும் நல்லா செக் பண்ணி பார்த்து எடுங்க. தங்க நகைகள் வாங்குவதில் பெண்களுக்கு ஆர்வம் ஏற்படும். நகை சேமிப்புக்காகவே பணத்தை சேர்த்து வைப்பீங்க. ஆடை ஆபரணம் தான் ஒரு பொண்ணுக்கு அழகு. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுவீங்க. மற்றவர்களை காட்டிலும் அதிக நகைகளை வாங்குவதில் கவனம் செலுத்துவீங்க. வீட்டுக்கு தேவையான முக்கிய பொருட்களையும் வாங்குவீங்க. மாமனார் மாமியார் ஆகியோரையும் நீங்கள் நல்லா பார்த்துக்குவீங்க. அம்மா அப்பா இவங்களையும் நல்லா பார்த்துப்பீங்க. ரெண்டு வீட்டில் இருக்கிறவங்களும் ஒன்று தான்னு நினைப்பீங்க. பெண்கள் உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் கணவனும் மனைவியும் சேர்ந்து புதிதாக வீடு கட்ட நினைப்பீங்க. சிறு சிறு தடங்கல்கள் வந்தாலும் வீடு கட்ட முடியாத சூழ்நிலையை ஏற்பட்டாலும் கூட கடைசியில் நல்லபடியாக வீடு கட்டி முடிப்பீங்க.
ஹோமம் வளர்த்து கிரகப்பிரவேசம் செய்வீர்கள். இந்த அக்டோபர் மாதத்தில் தான் எல்லா கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. சின்ன சின்ன கிரக மாற்றங்கள் இருந்தாலும் மேச ராசிக்காரங்க எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து சாதுரியமாக வெளியில் வந்துடுவாங்க. அதனால் எந்த கவலையும் வேண்டாம். நீங்கள் எப்போதும் போலவே நார்மலாகவே இருங்க. இந்த மாதிரியான கிரக மாற்றங்கள் சிறு தொல்லையை கொடுக்கும். மருத்துவ செலவு இல்லைன்னா வீண் விரய செலவு இல்லைன்னா தேவையில்லாத பொருட்களை வாங்குவது, இது மாதிரி தான் நடக்கும். ஸோ கவலைப்படாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. குழந்தையோட ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம் தாங்க. உங்களால் முடிஞ்ச குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே தீபம் போட்டு குலதெய்வத்தை மனதார வழிபடுங்க. குலதெய்வம் நம்மளோட கஷ்டத்தை தீர்த்து வைக்கும். நம்பிக்கையுடன் இருங்க. நாம் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்கிற தவறுகளை கூட மன்னிக்கும் ஆற்றல் பெற்றது தான் இந்த குலதெய்வ வழிபாடு. நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் குலதெய்வ பாதத்தில் வைக்கலாம். குலதெய்வத்தை படமாகவோ அல்லது கோவிலின் ஒரு பிடி மண் எடுத்து வந்தோ வழிபடலாம். ஆடி 1 மற்றும் பொங்கல் அன்று குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைத்து வழிபடுவாங்க. குலதெய்வம் தெரியாதவர்கள் உங்களின் இஷ்ட தெய்வத்தை வழிபடலாம். இப்படி செய்வதால் நம்முடைய கஷ்டங்கள் நீங்கி நிம்மதியான வாழ்வை வாழ வழிவகுக்கும். இப்படி செய்வதால் நம்ம தலைமுறையினர் கூட நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளுவாங்க. இது அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு போய் சேரும். இந்த அக்டோபர் மாதத்தில் மேஷ ராசியினர் பெருமாளையும் வழிபடலாம். முடிந்தால் சனிக்கிழமையின் போது தளிகை போட்டு அல்லது பெருமாள் கோவிலுக்கு சென்றும் வழிபடலாம். இதனால் மகாலட்சுமி மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு செல்வ வளங்களை அள்ளி தருவாள். அஷ்டலட்சுமிகளின் பார்வையும் உங்கள் மீது படும். துளசி செடிக்கு வீட்டிலேயே பூஜை செய்யலாம். துளசி பெருமாளுக்குரியது. அதனால தான் பெருமாள் கோவில்களில் பிரசாதமாக துளசியை தராங்க. மேசராசிக்காரங்க வேலை, பணவரவு, உடல் நலம், படிப்பில் முன்னேற்றம், வீட்டில் சந்தோஷம் நிலைக்கவும் இந்த கலியுக பெருமானை பூஜிக்கலாம். காக்கும் கடவுள்களான முப்பெரும் தேவர்கள் மற்றும் தேவியை வழிபடலாம். முடிஞ்ச அன்னதானம் செய்யுங்க. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் தாங்க. அதை எளிமையாக செஞ்சு பயன்பெறுங்க. தீபங்கள் ஏற்றியும் வழிபாடு செய்யலாம். பல வகையான தீப முறைகள் உள்ளது. உங்களால் எது முடியும் என்பதை யோசித்து தீப வழிபாட்டை செய்யுங்கள். காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருக்காது. அதனால் நம்ம தான் நம்ம பிரச்சனைக்கான தீர்வை தேடி போகணும். மேச ராசியினர் உங்களின் இஷ்ட தெய்வத்தை காலையில் வழிபாடு செஞ்சு அந்த நாளை தொடங்குங்க. அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். முடிந்தவர்கள் உங்களின் கடவுள்களின் நாமங்களை ஒரு நாளைக்கு 108 முறை என ஒரு மண்டலம் என்று சொல்லப்படக்கூடிய 48 நாட்கள் எழுதலாம். இந்த 48 நாட்கள் முடிவடையும் முன் உங்கள் பிரச்சனைகளும் முடிவடையும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுங்கள். மனதை நிதானமானதாகவும் தெளிவானதாகவும் வைத்துக்கொள்ள தியானமும் மந்திர உச்சரிப்பும் உதவும். எளிமையான மந்திரங்களை உங்களால் முடிந்தவரை உச்சரிக்கலாம். முதல் முழு கடவுளான கணபதி உங்களோட பக்கபலமாக இருப்பார். பறவைகளுக்கு உணவு அளிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டு வாசலில் அரிசி மாவு கோலம் போடலாம். அக்டோபர் மாத மேசராசி பலன்கள் மேசராசிக்காரர்களுக்கு பயன் அளிக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோ பதிவுகளை தான் வரப்போகுது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக சம்பந்தமான வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக நண்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.